வணக்கம், நான் உங்கள் Jeevana. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் lymphatic drainage therapy. Lymphatic drainage தெரப்பின்னா நம்ம பாடியில் இருக்கிற லிம் நோட்ஸில் வந்து நம்ம தூண்டி விடுற தெரப்பி தான் லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பி. நம்ம பாடியில் மெட்டபாலிசத்தை வந்து பூஸ்ட் பண்ணும்போது ஃபேட் லெவல் வந்து குறையும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே நம்மளுடைய ஸ்கின்னில் வந்து மெலனினாக இருக்கும். அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுற தெரப்பி தான் லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பி. இதை வந்து வாட்டர் தெரப்பின்னு சொல்லுவாங்க. நம்ம பாடியில் இருக்க தேவையில்லாத வாட்டர் கண்டனை வந்து வெளியேற்றுற தெரப்பி தான் லிம்ஃபாட்டிக் தெரப்பி. இது இதனால் என்ன பெனிஃபிட்னா, இப்போ நம்ம பாடியில் இருக்கிற தேவையில்லாத நீர் வெளியேறும் ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வாக்கிங் போன எஃபெக்ட் இந்த தெரப்பியில் இருக்கும். இந்த தெரப்பி வந்து மேக்ஸிமம் ஒன் ஹவர் பண்ணணும். ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் கையால் பண்ணக்கூடிய தெரப்பி தான் இந்த லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பி. நம்ம பாடியில் இருக்கிற லிம் நோட்ஸில் வந்து நம்ம தட்டி எழுப்பி விடும்போது அது வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். அது அவ அவங்களுடைய வேலையை அதை செய்யும்போது உங்கள் உடம்புல வந்து ஃபேட் லெவல் வந்து டெபாசிட் ஆகாது, அது யூரின் வழியாக வெளியில் வந்துடும். அதனால் இந்த தெரப்பி எடுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த தெரப்பி நீங்கள் வீக்லி வீக்லி கண்டினியூவாக எடுத்துகிட்டு வரும்போது நல்ல weight loss and inch loss உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சர்வீஸ் வந்து வெளிநாடுகளில் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு இந்த தெரப்பியோட பெனிஃபிட் நல்லா தெரியும். நம்ம என்னதான் சொன்னாலும் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் இந்த தெரப்பியோட ரிசல்ட் வந்து நீங்கள் மேஜிக் மாதிரி உங்களால் உணர முடியும். அடுத்தது full body massage. Full body massage வந்தீங்கன்னா ஆயில் போட்டு, ஆலிவ் ஆயிலில் தான் நாங்கள் பண்ணுவோம். ஆலிவ் ஆயில் போட்டு கையால் பண்ணுற மசாஜ் தான், மிஷினஸ் எதுவுமே கிடைக்காது. உங்களுடைய பாடிக்கு வந்து ரிலாக்ஸேஷன் மாதிரி நம்ம பண்ணுற தெரப்பி தான் இந்த full body massage and relaxation massage. இது எல்லாமே இந்த இந்த தெரப்பி வந்து இப்போ ஆயுத பூஜை வர்றதுனால கொஞ்சம் ஆஃபர் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிங், ஒரு தெரப்பி, ஒரு சிட்டிங்னு சொல்லுவோம் நாங்கள் அதை. அது வந்து எடுக்கிறதா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அதோட ஒரிஜினல் ரேட்டு. நான் இப்போ ஆஃபர்ஸ் வர்றபடியாக நீங்கள் அஞ்சு சிட்டிங் புக் பண்ணீங்களன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நைன் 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 நைனுக்கு நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். இது நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம், தாராளமாகவே எடுக்கலாம். நீங்கள் இதுவே கலர்ஸ் அந்த மாதிரி விஎல்சிசி அந்த மாதிரி போகும்போது த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் டேக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு நாங்கள் ஹோம் சர்வீஸே பண்ணிவிடுவேன். நன்றி.